அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று சனிக்கிழமை சனிக்கிழமை இன்று காலை நான் இப்பொழுது எமது மார்க்கெட்டுக்கு, மார்க்கெட் என்றால் எமது உள்ளூரில் இருக்கிற சிறிய விற்பனை நிலையத்துக்குத்தான் செல்ல வேண்டும். அதற்கு பிறகு மத்தியானம் ஒரு மணிக்கு எனக்கு ஒரு கிளினிக் இருக்கிறது. என்னென்றால் எனக்கு நிறைய வருத்தங்கள், அது ஒன்று ரெண்டு இல்லை, இப்படியே காலையிலேயே பட்டியல் போட்டு சொல்லுவதும் அழகில்லை. நிறைய வருத்தங்கள் எல்லாம் இருக்குது. ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், டயபெட்டிக், வீசிங் அப்படி நிறைய இருக்குது. ஆனால் பார்த்தா தெரியாது, வெளியில் பார்த்தால் வீடியோக்களை பார்த்தா தெரியாது. இல்லை பெரிய பிரச்சனையாக எனக்கு இப்போ ஃபேட்டி லிவர் பிரச்சனை ஒரு பல ஒரு நிறைய வருடங்களாக இருக்கிறது. அதனுடைய விளைவு என்னென்று கேட்டால் வயிறு உப்புசமாக இருக்கும், உப்பலாக இருக்கும், பசிக்கிறதில்லை, சாப்பாட்டில் விருப்பம் இருக்கிறதில்ல. சாப்பிட்டாலும் காலையை சாப்பிட்டாலும் அது சி சமிபாடடையாது, ஜீரணமாகாது. அநேகமாக மாலை ஆகும் வரைக்கும் அப்படியே இருந்து நெஞ்செரிவு அப்படி பிரச்சனைகளோடு இருக்கும். அப்போ எனவே பலதரம் நான் அந்த கிளினிக்குக்கு போகிற போதெல்லாம் நான் சொல்லுவேன் அவர்களுக்கு, ஸ்கேன் பண்ணி ஒரு தரம் பார்த்தா நல்லது, எனக்கு இயலாமல் இருக்குது என்று சொல்லி. ஆனால் எனக்கு இவ்வளோ காலமும் சரி வர இல்லை. எண்டோஸ்கோப் விட்டு தொண்டைக்குள்ளால் பார்க்க வேணுமென்று சொன்னார்கள். எண்டோஸ்கோப் எடுக்கிறதுண்டா கொஞ்சம் பயந்தான் எல்லோருக்கும். எனவே அதோடு நான் பிறகு கொஞ்சம் பின்வாங்கி விட்டேன். இப்பொழுது எனக்கு ஒரு நல்ல காலம் என்று தான் நினைக்கிறேன். கடந்த முறை கிளினிக் போன போது மூன்று இளம் பெண் டாக்டர்கள் தான் ஸ்கேன் பண்ணுற நோயாளிகளை பார்க்கும் பொழுது என்னையும் ஸ்கேன் பண்ணுவதற்கு எழுதி போட்டார்கள். எனவே நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார்கள், எனக்கு ஆறாம் தேதி ஸ்கேன் பண்ணுறது போட்டதாகவும் நான் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் பிப்ரவரி மாத கடைசியில் தான் எனக்கு கிளினிக் போட்டு தாருங்கள் என்று கேட்டேன். நான் எனக்கு இடையில் ஒரு வெளிநாட்டு பயணம் இருந்தபடியாலே எனக்கு அதுக்காக ஓமென்று சொன்னவர்கள் என்ன நடந்ததோ தெரியவில்லை. நேற்று ஃபோன் பண்ணி சொன்னார்கள் இன்று ஒரு மணிக்கு அங்கே நிற்க சொல்லி. சரி, அந்த சந்தர்ப்பத்தை நாம் விடக்கூடாது. என்னுடைய வருத்தம் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நான் சோறுண்டாலே பிடிக்காது, சோறுடைய மணமே பிடிக்காது. அதை பருப்பு கறி இதுகள் எல்லாமே வெறுக்குது, ஏனோ தெரியாத ஒரு நினைச்சு பார்த்தாலே சோறு சாப்பிடவே பிடிக்குதில்லை. எனவே நான் அதிகமாக சாப்பிட்றதெல்லாம் இந்த பழ வகைகள் தான். கொய்யாப்பழம், டயபெட்டிக் இருக்குது, அப்படி இருந்தாலும் பழ வகைகள் கூடுதலாக கொய்யா வந்து டயபெட்டிக்கு நல்லது. அவகாடோ ஜூஸ் அப்படி கொஞ்சம் உடலுக்கு ஏற்றதாக அப்படி தான் சாப்பிட்றது ஒழிய எனக்கு அந்த சோறு பிடிக்கிறது இல்லை. எனவே இப்பொழுது முதலில் என்னுடைய செல்ல பிராணியோடு படுகிற பாடு கொஞ்சம் இல்லை. இங்கே நிற்கிறார் கீரன். கீரன் இங்கே வா கீரன், இன்னொரு காட்டுறதுக்கு. இவர் தான், இவர் தான் கீரன், என்ற வீட்டின் பொடி காட்டி இவர் தான்.
நல்ல காவல்காரன், ஒரு மிகவும் கவனமான ஒரு ஆள். இரவில் எல்லாம் நித்திரையே கொள்ளுற இல்லையா, ஆள் முழிச்சிருந்து காவல் காக்கிறது. ஒரு விசுவாசமான ஒரு தொழிலாளி அவர் எனக்கு. எனவே அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னடா, சைவ சாப்பாடு சாப்பிட மாட்டார். அவருக்கு எப்போ பார்த்தாலும் மீன் வேணும், அல்லாட்டி சிக்கன் வேணும். இதுதான் எனக்கு ஒரு பிரச்சனை. நான் வந்து சைவ சாப்பாடு எதுவுமே சாப்பிடுவேன். ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டுட்டு பேசாமல் முடங்கி கிடப்பது தான் என்னுடைய பொழுது. ஆனால் அவருக்கு அப்படி இல்லை. அவர் ஒரு செல்ல பிள்ளையாக வளர்த்து போட்டேன். ஒருக்கா பெரிய வருத்தம் ஒன்று வந்தது அவருக்கு. ஒரு ஒரு நாய்களுக்கு வேறு ஒரு வருத்தம் தான். வருத்தம் திடீரென ஞாபகம் வருவதில்லை. அந்த வருத்தம் வந்தால் ஒரு நாய் கூட தப்புறது இல்லையாம். அது அநேகமாக ஒரு வயதுக்குள் வந்தால் பாரோ வைரஸ் பாரோ வைரஸ் என்று. அது ஒரு வயதுக்குட்பட்ட நாய்க்குட்டிகளை வருத்தம் வந்தால் அந்த நாய்கள் தப்புவதில்லையாம். என்னுடைய நாயும் அப்பொழுது ஒரு வயது முடியாமல் தான் இருந்தது. ஆனால் ஏதோ கடவுள் செயல். உண்மையிலே அவன் உணவு உண்டு முன்னாமல் மூன்று நாட்களாக பட்டினி கிடந்த போது மனிதருக்கு சொல்லி முடியாத கட்டத்திலே நாம் யாருக்கு முறையிடுவோம்? கடவுளுக்கு மட்டும்தான். கடவுள் படத்துக்கு முன்னால் தான் அவனுக்கு காசு முடிஞ்சு நேர்த்தி கட்டி வச்சு அழுது மண்டாடி கும்பிட்டேன். ஏதோ எனக்கு கடவுளால் கிடைச்ச கருணையோ என்னவோ அவன் பிழைத்து விட்டான். ஒரு பிஹெச்ஐ கூட சொன்னார், இப்படி நாய்கள் தப்புவதில்லை, தப்பி பிழைத்தது ஒரு அதிசயம் உண்டு. அன்று முதல் அவர் எனக்கு செல்ல பிள்ளை தான். ஒரு கொஞ்சம் வயிற்றில் பிரச்சனையும் இருக்குது. எனவே அவருக்கு தான் இப்பொழுது நான் கிளினிக் போக முதல் அவருக்கு மீன் வாங்கி கொண்டு வந்து அவருக்கு சமைச்சு வச்சுட்டு தான் போக வேணும். சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கின்றேன்.